நம்ம வாட்ஸ்அப் சேனல் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் நம்ம சேனல் கூட இணைந்திருங்கள். நிகழ்நேர அப்டேட்டுகள் உடனுக்குடன். Hi, welcome back to Rainman Studio, MAS Rainman. இனிய காலை வணக்கம். இது என் தனிப்பட்ட வானிலை அனுமானம். அஃபிஷியல் ஃபோர்காஸ்ட் இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் மற்றும் அரசு சார் அறிவுரைகளை பின்பற்றுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. கீழே ஷாப் ஆப்ஷனில் கிளிக் பண்ணிங்கன்னா flipkartல் நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. ஃபெஸ்டிவல் ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைய வானிலை அனுமானம் 2 ஆகஸ்ட் 2025 உங்களுக்காக. இன்றைய அமைப்பில் பார்த்திங்கன்னா, இந்த நேற்று நம்ம சொன்ன மாதிரி தான் பருவமழை அச்சாணி முற்றிலுமாக இமயமலை பகுதிகளை சென்றடைந்து விட்டது. ஸோ இதனால் ஒரு பிரேக் மான்சூன் அப்படின்னு சொல்லக்கூடிய பருவமழையில் ஒரு தொய்வு ஏற்பட்டதுனால கேரள பகுதிகளில், கேரள கர்நாடக பகுதிகளில் மழையின் தாக்கமும் மத்திய இந்திய பகுதிகளில் மழையின் தாக்கமும் குறைந்திருக்கு. தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை காலத்தில் ஏற்படக்கூடிய வெப்பச்சலன மழை தீவிரமடைய ஆரம்பிச்சிருக்கு. நேற்று பல பகுதிகளில் நம்ம கனமழையை பார்த்தோம். இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்தவரையும் உட்புற தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் டெல்டா, வட உட்புற தமிழகம் மற்றும் மேற்கு தமிழகம் மற்றும் தென் தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் காற்றின் குவிதல், காற்றின் சங்கமம் அப்படிங்கக்கூடிய அமைப்பானது இன்று நீடிக்கிறது. இதன் காரணமாக இன்றும் வெப்பச்சலன மழை பரவலாக பல பகுதிகளில் மிதமானது முதல் கனமழையாகவும் சில பகுதிகளில் பலத்த மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் கூட இன்று இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதுதான் இந்த படம், ரைட் சைடில் இருக்கிற படம் உங்களுக்கு தெரிவிக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்திற்கு கேரளாவில் பரவலாக மிதமானது முதல் கனமழை, சில பகுதிகளில் வெப்பச்சலன மழை போல இடிமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும், கர்நாடகாவில் பெங்களூரு உள்பட மைசூரு மற்றும் காரவள்ளி கர்நாடகா மற்றும் ஷிமோகா எல்லா பகுதிகளிலுமே இன்று இடிமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆந்திராவில் பொறுத்தவரையிலையும் சித்தூர் மாவட்டத்தில் பலத்த மழைக்கான வாய்ப்பு இருக்குது. திருப்பதி, நெல்லூர், காவாலி, கடப்பா மற்றும் கர்னூல், அனந்த்பூர் மாவட்டங்களில் பரவலாக இடிமழை மிதமானது முதல் கனமழையாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. தமிழகத்தில் பொறுத்தவரையிலையும் நாகர்கோவில், கன்னியாகுமரியில் ஒரு சில பகுதிகளில் லேசான மேகமூட்டம் இருக்கலாம். திருநெல்வேலியில் பரவலாக ஒரு சில பகுதிகளில் மாலை இரவு நேரங்களில் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் மிதமான மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. விருதுநகர், ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் மதுரை, தேனி, கம்பம், போடிநாயக்கனூர் ஆகிய மாவட்டங்களிலையும் இன்று பரவலாக நேற்று மாதிரியே மிதமான மழை அல்லது கனமழை பதிவாகலாம். சிவகங்கை மாவட்டத்தில் இன்னிக்கும் கனமழை அல்லது பலத்த மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருச்சி, கரூர் ஆகிய மாவட்டங்கள்லேயும் கோயம்புத்தூரின் ஒரு சில பகுதிகளிலையும் மிதமான மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. நீலகிரி மாவட்டம் வால்பாறை, ஈரோடு, திருப்பூர் ஆகிய மாவட்டங்கள்லையும் இன்று மிதமான மழை பரவலாகவும் ஒரு சில பகுதிகளில் கனமழையும் இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலையும் இன்று பரவலாக மிதமான மழை, ஒரு சில பகுதிகளில் கனமழையும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. வேலூர், திருவண்ணாமலை மாவட்டத்தில் சில பகுதிகளில் பலத்த மழையும் பரவலாக கனமழையும் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், அரியலூர், மாயவரம், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சை, நாகை, காரைக்கால் மாவட்டத்திலையும் இன்று பரவலாக மிதமானது முதல் ஒரு சில பகுதிகளில் கனமழை இருக்க வாய்ப்பு இருக்குது. விழுப்புரம், பாண்டிச்சேரி நேற்று கனமழையை நம்ம பார்த்தோம். கடலூர் மாவட்டத்திலையும் கனமழையை பார்த்தோம். இன்றும் அது தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் இன்று பரவலாக இடிமழை, கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. Chennai, திருவள்ளூர் மாவட்டத்தில் பரவலாக மேகமூட்டத்துடன் மாலை இரவு நேரங்களில் ஒரு சில பகுதிகளில் மட்டும் லேசான மழை இருக்கும். அதிர்ஷ்டம் இருப்பின் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடும். இதுதான் இன்றைய வானிலையில் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அடுத்த 24 மணி நேரத்திற்கான மழைக்கான வாய்ப்புகள் பற்றின அப்டேட். நேரம் இருப்பின் இன்று மாலையும் ஒரு நேரலை நம்ம யூடியூப் சேனலில் தொடரலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. வீடியோ லைக் பண்ணிவிட்டு நண்பர்கள் உறவினர்களுக்கு ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் நம்ம இணையலாம் நாளைக்கு. நன்றி, வணக்கம், bye bye, see you, have a nice day.